மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்தின்படி சமூக நீதியை நிலைநாட்டுவதில் நம்பர் ஒன்னாக இருந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை ஜனாதிபதியாக ஆக்கினார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பட்டியல் மலைவாழ் சமுதாயத்தை சார்ந்த இப்போதைய ஜனாதிபதி அவர்களை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறார்கள் அதேபோல மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஓபிசி கமிஷனுக்கு ஓபிசி கமிஷனுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரத்தை வாங்கிக் கொடுத்தது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதேபோல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த சட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளை இந்திய அரசியலமைப்பு அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு அந்த தினத்தை இந்திய அரசியலமைப்பு சட்ட தினமாக அங்கீகரித்தவர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதேபோல மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய ஐந்து இடங்களை புனித இடங்களாக அறிவித்து அம்பேத்கர் அவர்களுடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை ஆண்டு முழுவதும் கொண்டாடிய பெருமை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை சாடும் அதில் இன்னும் ஒரு படியாக சென்று இன்றைக்கு சமூக நீதியை நிலைநிறுத்தும் விதமாக இந்த லேட்ரல் என்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த ஜாயின்ட் செக்ரட்டரி ரெக்ரூட்மெண்ட்டை உடனடியாக அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று யுபிஎஸ்சிக்கு அதனுடைய அமைச்சர் திரு ஜிதேந்திர மரியாதைக்குரிய திரு ஜிதேந்திர பிரசாத் ஜிதேந்திர சிங் அவர்கள் கடிதம் எழுதியவுடன் யுபிஎஸ்சி அவர்களை அதை நிறுத்தியதன் மூலம் சமூக நீதிக்கினுடைய காவலராக சமூகநீதியை போற்றும் தலைவராக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அதாவது ரிசர்வேஷன் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அனைத்துவர்களுக்கும் சமமாக பங்களிக்க வேண்டும் பங்களிப்பு வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது அதுபடி இந்த லேட்டரல் என்ட்ரியை என்பதை நிறுத்தி வைத்து சமூக நீதியினுடைய ஒரு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருப்பது நம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக தமிழ்நாட்டினுடைய மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு அவர் ஏற்கனவே எங்கே போனாலும் சரி உலகம் முழுவதும் எங்க போனாலும் கூட திருக்குறளை திருவள்ளுவரை மேற்கோள் காட்டுவது வழக்கம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் திருவள்ளுவரை திருக்குறளை எடுத்து செல்வோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அதன்படி இன்றைக்கு மலேசிய பிரதமர் கூட நடந்த ஒப்பந்தத்தில் மலேசியாவில் மலைய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவருக்கு ஒரு இருக்கை சேர் சேர்ந்த திருவள்ளுவர் அவருக்கு ஒரு இருக்கை அமைக்க வேண்டும் என்று அந்த ஒப்பந்தமானது இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது தமிழக மக்களினுடைய கோடி தமிழ் மக்கள் சார்பில் என்னுடைய நன்றிகள் ஏற்கனவே தமிழ் காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நடத்தினார்கள் காசி இது தமிழ் சங்கமம் இப்படி தமிழை போற்றும் விதமாக தமிழ் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக தமிழ் இலக்கியங்களை போற்றும் விதமாக தமிழ் நூலாசிரியர்களை போற்றும் விதமாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சிகளுடைய நான் இப்ப இவ்வளவு ரொம்ப தெளிவா சொன்ன சமூக நீதியினுடைய காவலர் யாரு உண்மையான சமூக நீதியை பாதுகாப்பது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதனால தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நோக்கம் சரியாக இருக்க வேண்டும் அதனால்தான் திரு ஜிதேந்திர பிரசாத் அவர்கள் யூபிஎஸ்சிக்கு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தின் மூலமாக அதை நிறுத்தி வைத்து இடஒதுக்கீடை உறுதி செய்திருக்கிறார்கள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலையுமே கூட அந்த இடஒதுக்கீடு சமூக நீதியை போற்றுவதில் நான் ஏற்கனவே சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு வாய்ப்பு வந்தது அப்போதைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஜனாதிபதியாக்கி பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதே போல அம்பேத்கர் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் அவர்களுடைய பிறந்த இடம் எங்கன்னு யாருக்கும் கூட தெரியாமல் இருந்தது அவர் இறந்த இடம் எங்கன்னு யாருக்கு கூட தெரியாமல் இருந்தது அவர் டெல்லி அதாவது அவர் மும்பையில் வாழ்ந்த இடம் அவர் தீக்ஷா பூமி தீக்ஷா பூமி என்று சொல்லக்கூடிய தீக்ஷை எடுத்த நாக்பூர் அதே போல அவர் லண்டனில் படித்த வீடு இப்படி ஐந்து இடங்களை கண்டுபிடித்து அந்த ஐந்து இடங்களையும் இந்த நாட்டிற்கு புனித ஸ்தலங்களாக அறிவித்தது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அது மட்டுமல்ல நூத்தி இருபத்தைந்தாவது வருடத்தை அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நூத்தி இருபத்தை வருடத்தை இந்த நாட்டினுடைய ஒரு வருடம் முழுவதும் அந்த பிறந்த தினத்தை கொண்டாடி அந்த நூத்தி இருபத்தை பிறந்த தினத்தில் காயின் வெளியிட்டார்கள் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சோசியல் ஜஸ்டிஸினுடைய அடிப்படை தத்துவம் பிறராமல் சோசியல் ஜஸ்டிஸை இன்னும் அதிகமாக எடுத்து செல்வதற்கு இன்றைக்கு இந்த லேட்டரல் என்ட்ரியை அவர் நிராகரித்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் இதை ஏற்கனவே பீகாரில் பீகார் அரசாங்கம் செய்திருக்கிறது அவர் தமிழ்நாட்டில் அதை செய்து காட்டுவதன் மூலம் அடுத்தடுத்து அதற்கான வழிகள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு பதினைந்து ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்ப தான் வந்து எடுத்துக்கிட்டாங்க மீண்டும் அது மாதிரியான ஒரு முயற்சியில ஒரு நாற்பத்தி ஐந்து ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ கொண்டு வருவதற்கான முயற்சி இல்ல இல்ல நான் இப்ப ரொம்ப தெளிவா சொன்னேன் அந்த பிரதமர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உடனடியாக இதை நிறுத்தி வைப்பதற்கு உத்தரவு பிறப்பித்து அது அந்த துறையினுடைய அமைச்சர் திரு ஜிதேந்திர பிரசாத் அவர்கள் யுபிஎஸ்சிக்கு கடிதம் எழுதி அந்த யுபிஎஸ்சும் அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் பிரதமர் அவர்கள் சமூக நீதியினுடைய காவலர்னா பிரதமர் அவர்கள் தான் அதனாலதான் லெட்டர்லேருந்து யூபிஎஸ்சி கொடுத்ததை வந்து வரக்கூடாது செய்திருக்கிறார்கள் நன்றி பாருங்க இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் இடஒதுக்கீடை பின்பற்ற வேண்டும் என்று இந்த இடஒதுக்கீடுபடி இந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி தேர்வு செய்யப்படுவார்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது இது அரசிய மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை நாம் அரசியலாக பார்க்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஏங்க யார் வரல வந்திருந்தாருங்க முன்னாடி தானே உட்கார்ந்தாரு பக்கத்துல தானே உட்காந்துருந்தாரு தலைவர் இதெல்லாம் வந்து நீங்க அதாவது இது ஒரு சிம்பிளா கலந்து போக வேண்டிய விஷயம் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி ஒரு மத்திய அமைச்சர் கலந்து கொள்வது அரசு நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சியாக பாருங்கள் இதில் அரசியல் செய்ய வேண்டாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் எட்நூறு கோடி ரூபாய் போன நிதியாண்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியாண்டில் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி இருபத்தி இருபது கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அந்த யுபிஏ கவர்மெண்ட் யூபி யார் இருந்தாங்களோ உங்களுக்கு தெரியும் காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்தார்கள் அதை விட ஏழு மடங்கு நிதியானது இந்த நிதியாண்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேலை செய்ய செய்ய தாங்க நிதி கொடுப்பாங்க உடனே நிதி கொடுக்க முடியுமா அதாவது புதிய ரயில் திட்டங்களுக்கு ஒன்பது ரயில்வே பாதைகள் அமைக்கு அதை வந்து சர்வே பண்ணணும் அது லேண்ட் அக்யூசேஷன் பண்ணணும் அதுக்கு தானே தேவைக்கு தேவை படிப்படியாக தானே நிதி கொடுக்க முடியும் நான் வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி வெறும் எட்நூறு கோடி ரூபாய் இதே திமுகவும் காங்கிரசும் ஆட்சியில் இருந்த காலம் வெறும் எட்நூறு அஞ்சு வருடத்திற்கு ஆனால் போன நிதியாண்டுக்கு மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியாண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் அவங்க கொடுத்ததை விட எட்டு மடங்கு அதிகமான நிதியை தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாங்க வேண்டாம் விருந்தாளியா போறதுக்கு எங்கேயுமே ரெடியா இல்ல முறையான அழைப்புதல் வந்தா அரசாங்க நிகழ்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் அதை பத்தி பரிசீலிப்போம் அதிமுகனுடைய ஒரு மிகப்பெரிய தோல்வி பயம் அதிமுகவுக்கு ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டுகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த பயத்தினுடைய நிலைப்பாடு வெளிப்பாடாக தெரிந்து கொண்டிருக்கிறது இது வந்து நீங்க லோக்கல் ஒரு மத்திய அமைச்சர்க்க கேட்கிற கேள்வியாது நன்றி அண்ணா